ஹாய் அழகீஸ், எல்லாருக்கும் பெரிய good morning.
Good morning, good evening அழகீஸ். நாங்கள் சும்மா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆனால் நீங்கள் காலையில் தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க, ஏன்னா காலையில் தான் வீடியோ அப்லோட்.
ஆமாம் அழகி. ஓ அட்வான்ஸ் பிரெயின்
மூலடா எல்லாம். ஆனால் நாங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாயந்தரம் தான் இருக்கும்.
மம்மி. நம்ம நாலு மூளை எந்த மூளை?
உன்னை கொஞ்சம் வாத்தாக்கு தான் போய் உட்காரு.
எனக்கு அக்னி மூளை நான் பார்த்துருக்கோம்.
டென்ஷன் பண்ணுறான் அழகி. அழகீஸ் என்னன்னா நம்ம ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் யாருக்குமே சொல்ல, உங்ககிட்ட மட்டும்தான் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுறோம்.
ஆமாம் அழகீஸ்,
அதுக்காக வந்து
அவங்ககிட்ட சொன்னாலே போதும்.
ஓன் ஆஃப் பிஸ்னஸ்.
அழகீஸ் உங்களை கலாய்க்கிறான். உங்ககிட்ட சொன்னாவே போதுமா, எல்லாத்துக்கிட்டும் போயிருமாமா.
அழகி இந்த ஸ்பை விற்பாங்கல்ல பாட்டிங்க, அந்த காலத்து ஸ்பைஸ்.
இப்போ ஏதோ டேமேஜ் பண்ண வராங்க, நம்ம மேட்ரு சொல்லிடுறோம் அழகீஸ். ஸோ நம்ம வந்து அதுக்காக ஒரு சின்னதாக வந்து இடம் பார்க்க போகிறோம்.
மேட்ரா
அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அது நடக்கணும் வேண்டிக்கங்க. ஏன்னா கன்ஃபார்ம் ஆகலை, இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தான் எல்லாம் மேக்கப் போட்டு நான் பேண்ட்டு இது மாமா என்ன மாதிரி.
நான் டவுசரு.
ஏ இது என்ன டிஷர்ட்டு வெக்கமே எல்லாம் போட்டிக்கிறான் இவன். லீவே கிடைக்கல இவனுக்கு. ஸோ அர்ஜென்ட்டாக வர சொன்னோம். ஏன்னா இவனுக்கு கொஞ்சம் மூளை ஆண்டவன் எக்ஸ்ட்ரா படிச்சிருக்கிறேன்னு சொன்னாங்கனால கூட்டு வரோம்.
எனக்கு அக்னி மூளை, ஒரு நீர் மூளை,
அக்னி மூளை இல்லை, இவன் வந்து குபேர மூளை.
குபேர மூளை.
ஆமாம், குரங்கு.
குபேரங்கிறது குரங்கா?
குரங்க.
ஐயோ சாமி.
அழகீஸ் மேப்பு கையில் வச்சுக்கிட்டு எந்த பக்கம் வந்து தேடிட்டே இருக்க அழகீஸ். அங்கே இருக்க சைடு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறேன்.
3ஆம் நம்பர் சொன்னாங்க.
ஆ
3ஆம் நம்பர்
அதான் 5ஆம் நம்பருக்கு வந்திருக்க.
3 எங்கன்னு பாரு. 5ஆம் பக்கம் வந்து நிற்கிறீங்க.
எங்க 5ஆம் நம்பர் போட்டிருக்கேன்?
காமிச்சிட்டோன்னா
சாமிங்க பார்க்கலாம்.
ஓ பாரு, அங்கே 5 போட்டிருக்கு பாரு.
அந்த கட்டை கடையில் போட்டு பாரு.
ஆ ஓய்யா, சைடு தெரியாமையே முடிச்சிட்டு இருக்கிறே நீ இன்னும்.
ஐயோ நம்ம இந்த சைட்டு தான் பார்க்க வந்துக்கிறோம்.
இந்த சைடும் கிடையாது, இது 4.
5 4 3 2 1.
ஆ ஆமாம்.
ஆமாம், 2 இது 1.
இல்லைம்மா 5 6 4 3.
ஆ இங்கே பாரு கொஞ்சமா 5. ஓகே 5. இது ரிசர்வ் ஆமாம். ரிசர்வ் மீன்ஸ் ஏதாவது பார்க்குமே வைப்பாங்க. அங்கே 4.
நம்ம வண்டியில் பார்க் பண்ணிக்கலாம்.
ஆ பார்க் பண்ணிக்கலாம். பார்க்குள்ளே போய் பார்க் பண்ணிக்கலாம். ஓ யார் மேப்பு.
இந்த இதுதான் லீஸ் நம்ம பார்க்க வந்திருக்கோம். 3வது சைட்டு 3 சென்டு.
ம்
ஒரு சென்டு வந்து 1 9.25, 9.5
9.15, 9.5, 9.5.
9
9.5 லட்சம் லீஸ். ஸோ நாம் வந்து நம்மக்கிட்ட அவ்வளோ பட்ஜெட்டில் இல்லை. ஸோ ஆசையாக தான் இருக்குது. அங்கே பாருங்கள், சுற்றி வீடு, சைலண்ட்டாகவும் இருக்குது இடம்.
காமாக இருக்குது ஐஸ்.
காமாக இருக்குது. பட்டு இந்த இடம் தான் வந்து பார்க்க வந்திருக்கோம்.
I think இது வந்து இந்த என்னது வெஸ்ட் பார்த்த மாற்று சைடு பார்த்த மாதிரி இருக்கு ஐஸ்.
அதான் வர மாட்டேங்குதுல்ல. மேக்க பார்த்து சைட்டாலே,
வெஸ்ட்டு பார்த்த மாதிரி சைட்டு.
மேற்க பார்த்த சைடு ஐஸ். ம் மேற்க பார்த்துங்க.
மேக்க பார்த்து சைட்.
ஆனால் நம்ம கிழக்கு வாசல் வைக்கணுங்க.
அதை எப்படி வைக்கணும்னு தெரியாம ஒழிச்சிட்டு இருக்கிறேங்க.
நம்ம வடக்கு வாசல் வச்சுக்கலாங்க.
வடக்கு வாசல் வச்சா அந்த வீடு மாதிரி
கிழக்கு வாசல் எப்படி வைப்பீங்க?
அதை மறைச்சிக்கோ.
இங்கே ஏடா தெக்க பார்த்து மேக்க பார்த்த சைட்டு எப்படி கிழக்கு வைப்பேன்?
ஒன்று வடக்க பார்த்து வைக்கணும், இல்லை
கேட்டு மட்டும்தான் உள்ள வீட்டோட நிலவு வந்து கிழக்க பார்த்துருக்கும்.
ம்
புரிஞ்சா? இப்படி போய் இப்படி உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
வேணாம் வேணாம்.
நான் என்ன நினைக்கிறேன்னு தெரியுமா?
ஆ
நம்ம வந்து அது இதுக்கு முன்னாடி வாங்கின இடம் வந்து அது வாடகைக்கு விடுறதுக்காக வாங்கினது. ஸோ அது கணக்கு இல்லை.
ம்
இது வந்து நம்ம வாழ்றதுக்கு வாங்குறது. ஸோ வாழ்ற கரெக்டாக தான் இருக்கும்.
வாழ்றிக்கா வாழ்வதற்கு.
எனக்கு ஒரு டவுட்டு, அது என்ன வாடகை கூட்டா ஒரு நியாயம், நம்ம சொந்தமாக வந்தால் ஒரு நியாயம், எல்லாம் இடம் இடம் தானே.
ஏன்னா நம்ம இத்தனை நாள் வாடகை வீட்டில் இருந்துட்டு அடிச்சுக்கிட்டோம்ல, அதே மாதிரி அவங்களும் இருந்து அடிச்சுக்கிட்டோம்.
ஓ அப்படி வரீங்க, நீங்கள் சண்டையை மூட்ட போகிறீங்க.
நம்ம தான் அடிச்சுக்கிட்டோம், நம்ம இடத்த வாங்கி நம்ம இடத்துல வந்து வாடகைக்கு இருக்கவனா நல்லா இருக்கணும்னு நினச்சேன்.
ஏய் நான் அப்பார்ட்மெண்ட் கட்ட போகிறேன். அப்பார்ட்மெண்ட்ல எப்படிடா சண்டை வரும்? கீழே ஒரு ஃப்ளோர் மேலே ஒரு ஃப்ளோர். ஆமாம், அதுலேயும் சண்டை வரும். எதுக்கு நீ நைட் 12 மணிக்கு மேலே இருந்து குதிக்கிற? கீழே இருக்கவே முடியல, தலை வலிக்குது, என்னதான் பண்ணுறது?
ஆக மொத்தம் நீங்கள் சண்டை போடுறீங்க.
அப்புறம் ஏ உன் புருஷன் குடிச்சிட்டு வந்து என் வீட்டு கதவை தட்டுறாண்டிங்க.
ஓய்யாங்களா உனக்கு அந்த ஆசை தான் இருக்குதா உனக்கு? அப்போ இவன் தட்டியிருப்பான் போல, இவன் தட்டியிருப்பான் போல.
இல்லை இங்க யார் வீட்டு போய் தட்டுனீங்க?
ஆ
நான் யாரை வீட்டு தட்டல, அந்த இந்த படத்து இல்லை இல்லை
குற்றமுள்ள மனசை குறுக்குறுக்குமாமா.
இது டாக்கு, நாங்களே வரல.
இருங்கண்ணா, அது என்ன படம்,
ம் நல்லா உருட்டுற பத்தியா போய்.
படத்து பேர் மறந்து போச்சு. ஆர்யாவும் சந்தானமும் இருப்பாங்களே, நயன்தாரா இப்போ ராஜா ராணி படத்தில் சந்தானம் போய் குடிச்சிட்டு இந்த கதவை தட்டிட்டு இருப்பாங்களே, அது
ராஜா ராணி
உருட்டுறான்
மாதிரி
நல்லா ஓட்டுறான் அழகேஷ், நல்லா ஓட்டுறான்.
பொண்ணெல்லாம் தரவே தராது
ம்
அப்படின்னு நான் சொல்லுவேன். என் குழந்த மாதிரி ஒரு நல்ல குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லி நீ இப்போ வீடியோ கட் பண்ணிட்டு அடி அடின்னு அடிச்சு அழுகிட்டு.
வீடியோ கட் பண்ணிட்டு நடிக்கிறேன், இப்பயே அடிக்கிறா
போடுவான்.
ஏய்
பிடிக்கணும்,
ஐயோ.
பார்த்துக்கலாமா?
இது எங்க